என்ன மருமலை நீ, உனக்கு நடக்கணும்னா நீ நடந்து போக வேண்டியதானே? என்ன போட்டு இந்த வயசான காலத்துல இப்படி பாடுபடுத்துறிய? எத்தே, ரொம்ப சலிச்சுக்காதுங்க. நான் செய்யதெல்லாம் உங்க நல்லதுக்காண்டி தான் செய்யுங்க, பாத்துடுங்க. ஆமா, அப்படியே நீ எனக்கு நல்லது செஞ்சுட்டாலும் இப்படி தினமும் 5 கிலோமீட்டர் என்ன நடக்க வைக்கிறியே, இதுதான் நீ எனக்கு செய்யக்கூடிய நல்லதோ? எத்தே, தினமும் உங்களை நான் நடக்க வைக்கிறதுனால உங்க உடம்புக்கு நான் எவ்வளவு நல்லது செய்ய தெரியுமா? அப்படியா? அப்படி என்ன மருமலை எனக்கு நல்லது பண்ணிட்டா நீ? என்னத்தை இப்படி கட்டிட்டிய? நீங்க தினமும் வீட்டுல என்ன வேலை செய்றிய? காலையில இடமில இருந்து சோஃபால போய் உட்காந்துட வேண்டியது, நல்லா காலை நீட்டி போட்டுட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் 24 மணி நேரமா நல்லா டிவி பார்க்க வேண்டியது, வேலை வேலைக்கு சாப்பிடணும் தூங்கணும், சாப்பிடணும் தூங்கணும், இதுதான் உங்களுக்கு வேலையா போச்சு. வீட்டுல என்னைக்காவது ஒரு சின்ன வேலை செஞ்சிருக்கிறீங்களா? இந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நான் தினமும் உங்களை இப்படி 5 கிலோமீட்டர் நடத்தி கூட்டிட்டு வரனால தான் இன்னும் ஒரு நோய் கூட வராம நல்ல ஆரோக்கியமா இருக்கிறீங்க. அதை முதல்ல தெரிஞ்சிடுங்க. இல்லனா ஊர்பட்ட நோயெல்லாம் உடம்புல வந்து மாசம் மாசம் ஆஸ்பத்திரிக்கு தான் அவ்வளவு ரூபாயும் கொண்டு கொடுக்கணும், பாத்துடுங்க. நியாயமா பார்த்தா மாசம் மாசம் நீங்க டாக்டர் கொடுக்க வேண்டிய ரூபாயை எனக்கு தான் தரணும், பாத்துடுங்க.
யார் அது நின்னு பேசிட்டு இருக்கா? சின்ன பொண்ணு குரல் மாதிரி கேக்கும், போய் பாப்போம்.
அதனால சத்தம் போடாம அப்படியே என் பின்னாடி நடந்து வாங்க, புரியுதா? சரி சரி, ஓவரா பேசாத, போ வாரேன். இந்த கிழவிக்கு நல்லதுக்காண்டி சொன்னா நம்மள ஓவரா பேசேன்னு சொல்லுவு. இதுக்குதான் ஒருத்தருக்கு நல்லது பண்ணப்படாது போல.
ஏம்மா, நீ சின்ன பொண்ணு தானே?
ஆமா, நான் சின்ன பொண்ணு தான். நீங்க யாரு? என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்?
என்ன சின்ன பொண்ணு, என்னைய மறந்துட்டியா? நான் தான் உங்க பழைய ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் பால்பாண்டி.
பால்பாண்டி சாரா நீங்க? சார் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா சார்? பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்களா சார்?
ஆமாம்மா, எல்லாரும் நல்லா இருக்காவ.
ஆமா சார், நீங்க நம்ம கணக்கு டீச்சரை தானே கல்யாணம் பண்ணீங்க?
இல்லம்மா சின்ன பொண்ணு.
ஐயோ அப்படியா? என்ன சார், நாங்க படிக்கிற காலத்துல நம்ம கணக்கு டீச்சரை எப்படி பின்னாடி எல்லாம் போய் சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தியே. நாங்க எல்லாருமே நீங்க கணக்கு டீச்சரை தான் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு நினைச்சோம்.
நானும் அப்படிதாம்மா நினைச்சு அவ பின்னாடியே அலைஞ்சிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் கணக்கு டீச்சரை கணக்கு பண்ணவே முடியல.
சார் இப்பவும் நம்ம ஸ்கூல்லையா இல்ல வேற ஸ்கூல்ல வேலை பாக்குறீங்களா?
என்னம்மா நீ, நான் நடந்து போயிட்டு இருக்கத பார்த்தா என்னைய இப்பவும் வேலை பார்க்க மாதிரியே தெரியும். நான் ரிட்டையர்ட் ஆகி 5 வருஷம் ஆகியாச்சு. என் பையனுக்கு இந்த ஊர்ல தான் வேலை கிடைச்சிருக்கு. அதான் அங்க இருந்து அவனுக்கு வேலைக்கு இருந்து ரொம்ப தூரமா இருந்துன்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்க ஷிஃப்ட் ஆயிட்டோம். இப்போ இந்த ஊர்ல தான் இருக்கோம்.
யார் மறுபடியும் இது? எத்தே, இவரு நான் படிச்ச ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர். இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டாராம். ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் இவரை பாக்குறேன். என்ன மருமலை ஹெட் மாஸ்டர்னு சொல்ல இவ்வளவு குள்ளமா இருக்காரு? ஏன் அத்தே, குள்ளமா இருந்தா ஹெட் மாஸ்டரா இருக்கக்கூடாதுன்னு தான் சட்டம் இருக்கானே?
ஆமா சின்ன பொண்ணு, இது யாரு?
சார் இது எங்க அத்தை, என் ஹஸ்பண்டோட அம்மா.
ஓ அப்படியா, ரொம்ப நல்லதுமா. நீயும் உன் மாமியார பேசினத நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். உன் மாமியார் மேலதான் உனக்கு எவ்வளவு அக்கறை. அவிகளுக்கு எந்த நோயும் வரக்கூடாது, ஹாஸ்பிட்டல் பக்கமே போகக்கூடாதுன்னு தினமும் அவிகளை இப்படி நடக்க கூட்டிட்டு போறிய. ரொம்ப நல்ல பொண்ணுமா நீ.
ஐயையோ சார், நீங்க தப்பா நினைச்சிட்டிய. நான் ஒன்னும் இவிய மேல உள்ள பாசத்துல இவியல நடக்க கூட்டிட்டு போல. இவிய ஒரு வேலையும் செய்யாம வீட்டுல இருந்து இருந்து தின்னுட்டு இல்லாத பொல்லாத நோயெல்லாம் உடம்புல வருத்தி வச்சவனா யார் இவியல வீட்டுல இருந்து பாக்குது? அது மட்டும் கிடையாது, வயசான காலத்துல ஒரு நோய் வந்துட்டுனா 92 நோய் ஆட்டோமேட்டிக்கா உடம்புல வந்துடும். புறவு என் புருஷன் சம்பாதிக்கூடிய பணத்தெல்லாம் இவளுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணி தான் காணும். எங்களுக்கு ஒரு பைசா மிஞ்சாது. அதான் இவியலை தினமும் கட்டாயப்படுத்தி நடக்க கூட்டிட்டு போறேன். மறுமொழி என்னத்தை எதுக்கு சத்தம் போடுறியா? அப்போ உனக்கு செலவு வச்சிடப்படாது தான் என்ன நடக்க கூட்டிட்டு போறேன்னா என் மேல உள்ள பாசத்துல அக்கறையில இல்ல, அப்படிதானே? ஆமா அப்படிதான். ஓஹோ அப்படியா? இவ்வளவு கெட்ட எண்ணமா உன் மனசுல இருக்கு. இவ்வளவு நாளா உன்னை போய் நல்ல சொல்லி நம்பிட்டு இருந்தேனே. பின்ன நீங்க பாட்டுக்கு வயசான காலத்துல இல்லாத பொல்லாத நோயெல்லாம் உடம்புல உருவாக்கி வச்சு எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டு போயிருவிய. பிறகு நாங்கெல்லாம் கடன்ல கடந்து சாவணும்.
ஐயையோ, சும்மா போன மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல சண்டையை உருவாக்கி விட்டுட்டோமே. சண்டை பெருசாவதுக்குள்ள நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.